Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நாம தொடர்ந்து இந்த வர்மக்கலையில அடங்கல் பகுதியில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ முக்கியமான அடங்கலை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமானது ஒரு நம்முடைய கண்ணு. இந்த கண்ணை ஆரோக்கியமாக வச்சிருப்போம், அது ஒன்று. கண்களுக்கு ஒளியை ஏற்படுத்தணும். ஆக்சுவலி இந்த அடங்கல் பகுதியை இந்த நோக்கு வர்மம் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக சொல்லி கொடுப்பாங்க கூட. இதை தினமும் வந்து சிறிது நேரம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு 10 செகண்ட்ஸ் அவ்வளோதான், 10 அல்லது ஒரு 30 செகண்ட்ஸ் அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரு தடவை இதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், நம்முடைய கண்கள் வந்து ஒளி அதிகமாக ஆரம்பிக்கும். ஒளி அதிகமாகிடுச்சுன்னா இப்போ கண்களில் வந்து ஒரு சில பேர் இப்போ கண்கள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே வித்தியாசமாக இருக்கும். கண்களில் ஒரு ஆரோக்கியம் தெரியும். கண்ணே அவங்கக்கிட்ட சில விஷயங்களை பேசும், நிறைய விஷயங்களை சொல்லும் கூட. அந்த கண்களை நாம் என்ன பண்ணணும்னா, கரெக்டாக அந்த மைய புள்ளியில் வச்சு அந்த மையத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இதை அதிகமாக நோக்குவர்மம் பயிற்சி பண்ணுறவங்க இதை செய்வாங்க. அப்புறம் கண்களில் அந்த பிரகாசத்தை பயிற்சி பண்ணுறவங்க செய்வாங்க. முக்கியமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க உங்களுக்கு இருந்ததுன்னா இதை பண்ணுங்க, எல்லாமே சரியாகும். கண்களில் ஒளிவு பெறும், நினைவு வரும், வர்மங்கள் இலகும், மயக்கம் நீங்கும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ இதோட அதிகமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ இந்த அடங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா, அறுத்தடைத்த வாசல் அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் இருக்குது இதுக்கு. கண்மணி வர்ம அடங்கல்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் இரவி மதிவாய் அடங்கல்னு சொல்லுவாங்க. இன்னொரு பகுதி பிரகாச அடங்கல்னு சொல்லுவாங்க. இன்னொரு பகுதி ஞான பிரகாச அடங்கல்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது எந்த ஒரு பாயிண்ட்ல இருக்குன்னா, அதாவது நம்முடைய கண்ணுடைய உரை அங்க அந்த இடத்துல சுத்தி அந்த வாசல்ல ஒளியோடைய அறைக்குள்ள அது இருக்கு. அந்த குழி மாதிரி இருக்கும், கண்மணியுடைய மையத்துக்குள்ள இருக்கு. ஸோ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, கண்ணை மூடி தான் செய்யணும். கண்ணை திறந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கண்ணை மூடி கண்ணை மூடி ஒருத்தவங்களுக்கு இதை கண்ணை திறந்து எப்படி செய்யணும் அப்படின்னா எல்லாரும் பண்ண முடியாது. அதை இப்போ உதாரணம் ஒருத்தவங்களுக்கு கண்ணு பிரச்சனை அப்படின்னா, வர்மம் தெரிந்தவன் என்ன பண்ணுவான், நாக்கால இந்த வர்மத்தை நக்கி அந்த வர்மத்தை சரி செய்வானா.
அதுக்கு பிறகு கண்களில் ஊதி சரி செய்வான். கண்களில் பார்த்து நோக்கு வர்மத்தால் அந்த வர்மத்தை இலக்குவான். இப்படி தான் இந்த வர்மத்தை நாம் அதாவது கொஞ்சம் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க அடுத்தவங்க. இதை நாம் செல்ஃபாக பண்ணிக்கலாம் இந்த வர்மத்தை. இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த வர்மத்துடைய பாயிண்ட் எப்படி இருக்குன்னு நான் இப்போ காமிக்கலாம் பாருங்கள். இது எப்படி பண்ணணும்னா, முதல்ல இந்த அடங்களுடைய பகுதியை என்ன சொல்லுவாங்க, இதோடைய டைப்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, புள்ளி அடங்கல் சொல்லுவாங்க, தலைக்கழுத்து அடங்கல் சொல்லுவாங்க, ரெட்டை அடங்கல் சொல்லுவாங்க, அதுக்கு பிறகு பிரகாச அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இந்த அடங்கல் பகுதிக்குள்ள உயிரினுடைய அசைவை இந்த அடங்கல்ல பார்ப்பாங்க. உண்மையா வர்மத்தை தெரிந்தவன் அது உயிரினுடைய அசைவை இதுல தெரியக்கூடிய இடம்தான் இது. ஒரு சின்ன எச்சரிக்கை, அதிக அளவு தூண்டக்கூடாது இந்த வர்மத்தை. எப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். நம்முடைய வலது கையில் இருக்க ஆள்காட்டி விரலை வச்சு அப்படியே நம்முடைய கண்ணை மூடி மேல் பரப்பில் கொண்டு வந்து நம்முடைய மூக்கு வழியில் அந்த குழி மேல் வரும், அந்த குழிக்கிட்ட வந்து ரப்பையில் வந்து அப்படியே ஒரு நேராக ஒரு ஆ போடுற மாதிரி ஆ மாதிரி வரணும். அவ்வளோதான் முதல் ஒரு பகுதி. ரெண்டாவது, கண்ணை மூடி இந்த நம்முடைய கண்ணுடைய ஓரம் ஒரு குழியிலேருந்து கடைசி குழி வரைக்கும் ஒரு கோடு மாதிரி அப்படியே தேய்க்கணும். அவ்வளோதான். இதை தேய்க்கும் போது ரெண்டு கைகளையும் அந்த விரல்களையும் நல்லா நல்லா தேய்ச்சி ரப் பண்ணி நல்லா ஹீட்டாக வச்சுக்கணும். அப்படி தான் இதை நீங்கள் பண்ணணும். இதை எவ்ரி டே, இது ரொம்ப நாள் நீங்கள் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 30 செகண்ட் போதும். இதை ஒரு 10 செகண்ட்ஸ் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னா கண் நோய்கள் என்னவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து குணமாகும். அழுத்தம் ரொம்ப மைல்டாக இருக்கணும். அந்த அழுத்தம் ரொம்ப ஒரு கால் மாத்திரை அளவு தான் எல்லாம், அவ்வளோ ரொம்ப அதிகமாக அழுத்தக்கூடாது. அதுக்கு பிறகு இதை 30 நொடி அழுத்தம் கொடுக்க கொடுக்க கண்கள் வந்து ஒளிபட ஆரம்பிக்கும். ரொம்ப பிரகாசமாக கண்கள், நினைவுலாம் அதிகமாக வர ஆரம்பிக்கும் நம்முடைய கண்களில். இது ஒரு இதை இந்த வர்மம் என்னன்னா மயக்கத்தையே சரி செய்யும். இதை அழுத்தினீங்கன்னா சில பேருக்கு மயங்கி இருக்கவங்களே எழுந்துருவாங்க. ஸோ வர்மங்கள் இலகுமா இந்த வர்மத்தை அழுத்தும் போது. ஸோ அதனால் ரொம்ப ஆழமாக பார்த்து பொறுமையாக அழுத்தக்கூடிய ஒரு வர்மம். யார் யாருக்கெல்லாம் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், என் கண்களில் ஒளி பெறணும், அதாவது என் கண்களை பார்க்கும்போது அந்த கண்களில் ஒளி தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் தியானம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கண்களில் ஒரு ஒளி தெரியும். அதாவது கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியாது, தூரமாக இருக்கும். தூரமாக ஒருத்தர் அவரை பார்க்கும்போது அந்த கண்களில் அந்த பிரைட்னஸை நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது கண்களை இளமையாக வைத்துக்கொள்ளும். ஒரு ரீசெண்டாக ஒரு ஒரு மூவியில் ஒருத்தர் ஆக்ட் பண்ணுறாரு, வயசான தோற்றம் போடுறாரு. ஆனால் அவர் சின்ன பையன்தான். அந்த சின்ன பையன் அந்த வயசு வந்து கண்ணில் அப்படியே இருக்குது. ஆனால் உடம்பு ஃபுல்லாக வயசான மாதிரி இருக்கிறாரு. அந்த கண்ணில் இளமைத்தன்மையை காண்பிக்கும். அதே போல் வாழ்நாள் முடியும் வரை உங்கள் கண்கள் என்றென்றும் இளமையோடு இருக்கும். ஸோ அதுக்கு இந்த வர்மத்தை தூண்டுங்க. ரொம்ப அதிகமாக தூண்டாதீங்க, எச்சரிக்கை. ஏன்னா அதிகமாக தூண்டுறீங்கன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் கண்ணில் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வாஷ் பண்ணிவிட்டு கையை ரொம்ப ஹீட் பண்ணி பண்ணணும். ஆனால் இதை இன்னொரு வகை இருக்குது. ஒரு 20, 30, 40 நொடி அந்த நொடிகள்லாம் அழுத்த முடியும். ஸோ அதெல்லாம் வந்து கைகளை யூஸ் பண்ணக்கூடாது. சம்டைம் வந்து ஒரு நிமிஷம்லாம் அழுத்தலாம். அந்த ப்ரெஷர் எப்படி நாக்குடைய நுனியில் அடுத்தவங்க நாக்கை பயன்படுத்தி நுனியை கொடுத்து அந்த இடத்த வந்து தேய்ப்பாங்க. அப்படி எடுத்து அந்த இடத்த அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. இதெல்லாம் என்னென்னா வர்மத்தை இழக்கக்கூடிய செயல்பாட்டுக்கு மயக்கத்தை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் அதை பயன்படுத்தி செய்வாங்க. இதெல்லாம் மருத்துவம். இந்த மாதிரி மருத்துவங்கள்லாம் காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. நமக்கு அது தெரியவில்லை. ஸோ நல்ல ஒரு நிறைய குருநாதரிடம் போய் அந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்குங்க. அவங்க லைவாக உங்களுக்கு சொல்லி காமிப்பாங்க கூட. ஸோ இது என்னுடைய குருநாதர் சாமிக்கண்ணு அவர்கள் சொல்லிக் கொடுத்த முறை தான். நானும் அதை ட்ரை பண்ணியிருக்கேன், நானும் அதை சக்ஸஸ் பண்ணியிருக்கேன் கூட. ஒருத்தருக்கு வர்மத்தை அதாவது அந்த இடத்துல அடிப்பட்டவங்களுக்கு அந்த வர்மத்தை இழக்க, நம்முடைய நாக்கினால் இழக்க வைக்க முடியும். அது இயற்கை, அது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஈஸி தான். அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு ஆற்றல் தான் அது. அது நீங்கள் வந்து வர்மத்துக்கான விஷயங்களை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கே அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இது இந்த பிரகாச அடங்களை தொடர்ந்து பயிற்சி செய்து உங்கள் கண்களை கூர்மையாக்குங்கள். கண்ணு ரொம்ப ரொம்ப நமக்கு இம்பார்ட்டண்ட். அந்த கண்ணு கூர்மையாக இருக்கணும் அப்படின்னா முக்கியமான ஒரு வர்மம். கண் நோய்கள் எதுவாக இருந்தாலும் குணமாகும். ஸோ தொடர்ந்து செய்யுங்க, அற்புதமான பலன்களை அனுபவியுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய அடங்கல் பகுதிகள் இருக்குது. உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை நான் உங்களுக்காக, உங்கள் தேவைகள் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து நிறைய அடங்கலை உங்களுக்கு அடுத்தடுத்த பகுதிகளில் போடுவேன், வர்ம அடங்கலில். ஸோ தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி பிறருக்கும் பயன்படுத்தி அற்புதமான ஒரு நம்முடைய பாரம்பரிய ஒரு முறையை யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். ஒரே ஒரு விஷயம்தான், செய்யும் போது பொறுமையை கையாளுங்க. அமைதி, மனதை அமைதி நிலையில வச்சுக்கிட்டு செய்தால் போதும். தூண்டுதல் மிக குறைவாக இருக்கணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைவாக. ஏன்னா இது கண், அதனால் இந்த மட்டும் இல்லை, எல்லாமே ஆரம்பம் பயிற்சியில் பண்ணும்போது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைவாக பண்ணுங்க. அப்போ தான் ரொம்ப அற்புதமாக அது வேலை செய்யும்.
So thank you very much. So அடுத்த பகுதியில் வேறு ஒரு அடங்கலை நாம் பார்க்கலாம். கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரி அடங்கல் பகுதிகள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த பகுதிகளில் அந்தந்த நோய்களுக்கான எந்த ஒரு சூழ்நிலைகளுக்கான என்ன மாதிரி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பகுதியில் நாம் வந்து புது புது விதமான அடங்கலை பார்க்கலாம். Thank you very much. So first time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வரும். ஸோ நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க கூட. இதை இப்போ சொன்ன இந்த கண் வர்மத்தை நம்ம செயல்படுத்தும் போது ஏஜ் ஃபேக்ட் ஒரு 13 அல்லது 14 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மிக்க நன்றி.